சென்னையில் மகிழுந்து நிறுத்துவதற்கு இடம் இருந்தால் மட்டுமே புதிய மகிழுந்துகளை வாங்கும் வகையில் புதிய விதிமுறை விரைவில் நடைமுறைக்கு வருகிறது. சென்னையில் சாலை ஓரங்களில் நிற்கும் மகிழுந்துகளால் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுவது தொடர்கதையாகி வருகிறது. இதனையடுத்து புதிதாக மகிழுந்து வாங்குபவர்கள் மகிழுந்தை பதிவு செய்யும் போது அதற்கான நிறுத்துமிட வசதி இருப்பதை உறுதி செய்து சான்றுகளை இணைப்பது கட்டாயமாக்கப்படுகிறது. இது தொடர்பாக தமிழக அரசுக்கு சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து ஆணையம் பரிந்துரை அளித்துள்ளது. இதன்படி ஒருவர் எத்தனை மகிழுந்துகளை பதிவு செய்ய விரும்புகிறாரோ அத்தனைக்கும் பார்க்கிங் எனப்படும் நிறுத்துமிட வசதி இருப்பதற்கான ஆவணத்தை காட்ட வேண்டும் என்பது அவசியம். சென்னையின் ஒவ்வொரு பகுதியிலும் மூன்று வகையான நிறுத்துமிட வசதிகள் உருவாக்கப்பட உள்ளது. அதற்கான கட்டணத்தை செலுத்தி மகிழுந்துகளை நிறுத்துவதற்கான ஆவணங்களை காண்பித்து பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், அலுவலகங்கள் என அனைத்து இடங்களிலும் மகிழுந்துகளுக்கான நிறுத்துமிட வசதியை உருவாக்க வேண்டும் எனவும், இருபது விழுக்காடு மின்சார ஊர்திகளின் மின்னேற்ற நிலையங்களுக்கு ஒதுக்க வேண்டும் எனவும் சென்னை பெருநகர போக்குவரத்து ஆணையம் தமிழக அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது. இந்த பரிந்துரை சட்டமாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.